நெல்லை மாநகர் மற்றும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மக்களவை உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் தலைமையில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை சீரமைக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் கிராம காங்கிரஸ் கமிட்டி அமைக்கப்பட்டு கிராமங்கள் தோறும் சென்று புதிய உறுப்பினர்களை சேர்க்கவும் மறுசீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளவும் ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன்படி நெல்லை மாநகர் மற்றும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் ஆலோசனை கூட்டம் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. நெல்லை மக்களவை உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் சங்கர பாண்டியன் முன்னிலை வகித்தார். கிராமந்தோறும் சென்று சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும், 10 நாட்களுக்குள் இது தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு முடிவுகள் ஆலோசனை கூட்டத்தில் எடுக்கப்பட்டது. ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் MLA Sudalaiyandi, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் தமிழ்ச்செல்வன், கொடிக்குறிச்சி முத்தையா, வட்டார தலைவர்கள் டியூக் துரைராஜ், முத்துகிருஷ்ணன், மண்டல தலைவர் கெங்கராஜ், இளைஞர் காங்கிரஸ் நெல்லை பாராளுமன்ற தொகுதி முன்னாள் தலைவர் VP துரை, நிர்வாகிகள் மோகன் குமாரராஜா, பாக்கியராஜ், மாவட்ட கவுன்சிலர் தனித்தங்கம், ரூபன் தேவதாஸ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கிராம காங்கிரஸ் கமிட்டி அமைப்பதற்கான குழு இன்றைய தினம் கூடியது. அவர்களோடு tirunelveli மாவட்டத்துக்கு உட்பட்ட, ரெவன்யூ மாவட்டத்துக்கு உட்பட்ட வட்டார தலைவர்கள், நகர தலைவர்கள், நிர்வாகிகள், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் அனைவரும் கூடி tirunelveli மாவட்டத்தில் அனைத்து கிராமங்களிலும் கிராம காங்கிரஸ் கமிட்டியை அமைப்பது என்று தீர்மானித்திருக்கின்றோம். எனவே tirunelveli மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கிராம காங்கிரஸ் கமிட்டி இல்லாத கிராமமே இல்லை என்கின்ற நிலைமை அடுத்த சில வாரங்களுக்குள்ளால் ஏற்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த பணியில் காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள், தலைவர்கள் மிகவும் ஆர்வம் காட்டி இருக்கின்றார்கள். அதற்கான கூட்டம் இன்றைய தினம் கூடியிருக்கின்றது. சமீபத்தில் நம்முடைய ஜீவ நதியாகிய தாமிரபரணி மாசுபடுவதை கண்டித்தும் அதை புனரமைப்பு செய்து அந்த நதியை சிறப்புற செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை இந்த மாவட்டத்தில் வலுவாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. பல அமைப்புகள் மற்றும் நீதிமன்றம் போன்றவைகள் இதில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் நான் நேற்றைய முன்தினம் நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தேன்.
இந்த நதியை சீரமைப்பதற்கான திட்டம் மத்திய அரசிடம் இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்பிய போது அவர்கள் கொடுத்த எழுத்துப்பூர்வமான பதிலில் அதற்கான திட்டம் எதுவும் இல்லை என்று கைவிரித்து விட்டார்கள். எனவே காவிரிக்கு ஒரு திட்டமும் தென்னிந்திய நதிகளுக்கு எந்த திட்டமும் கொடுக்காதது வருந்தத்தக்கது, கண்டிக்கத்தக்கது. எனவே தொடர்ந்து மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சரை வருகின்ற வாரத்தில் சந்தித்து மனு கொடுப்பேன். சரியான தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் பிரதமரை சந்தித்து இதற்கான தீர்வினை ஏற்படுத்துவதற்கு தொடர்ந்து முயற்சித்து தாமிரபரணியை பாதுகாக்கின்ற பணியில் ஈடுபடுவேன் என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன்.
அந்த ஸ்பெசிஃபிக்கா குறிப்பிட்டும் நீங்க கேள்வி எழுப்பியிருந்தீங்க. பிரதமரை இது குறித்து சந்திக்க ஆயத்தமா இருப்பதா சொன்னீங்க.
அதான் வட இந்திய நதிகளுக்கு சுமார் 40,000 கோடி, கொஞ்சம் 40,000 கோடி ஒதுக்கி இருக்கின்றார்கள். நம்முடைய தாமிரபரணியை சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் வெறும் 1000 அல்லது 1500 கோடி இருந்தால் 128 கிலோமீட்டர் உள்ள தாமிரபரணியை சரி செய்ய முடியும். அதற்கு அவர்கள் இதுவரையிலும் இசைவு தெரிவிக்கவில்லை. எனவே உடனடியாக அதற்கான நடவடிக்கைகளை ஜல்சக்தி துறை எடுக்கவில்லை என்று சொன்னால் பிரதமரை சந்திப்பேன்.
குறித்து நம்ம காங்கிரஸ் சார்பில் எதுவும் போராட்டம் எதுவும்?
இல்லை, அதுவரை அறிவிக்கல. பிரதமரை சந்தித்ததற்கு பின்னால் நாங்கள் தலைவர்கள் கூடி அதற்கான முடிவெடுக்கிறோம். நன்றி.